கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது தனக்கு விரோதமாய் எழும்பின எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் தேவன் என்னை நீங்களாக்கி விடுவித்தார், என்னை தப்புவித்தார் என்று சொல்லி அங்கு துதித்து அவருடைய நாமத்திற்காக சங்கீதம் பாடுவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட கொடுமையான மனுஷனுக்கு தேவன் நம்மை தப்புவிக்க வேண்டுமென்றால் நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் மத்தியிலே தேவன் நம்மை உயர்த்தப்பட வேண்டும். நாம் உயர்த்தப்படுவதை கண்டு அவர்கள் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அப்படி நம்மை உயர்த்த வேண்டுமென்றால் நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாகவே இருக்க வேண்டும். அநேக நேரங்களிலே இப்படி நமக்கு விரோதமாய் எழும்பினவர்களை நாம் மன்னிக்க கூடாதவர்களாக, மறக்கக்கூடாதவர்களாக இருப்போம். நாம் மறக்கவில்லை, மன்னிக்கவில்லை என்றால் பழி வாங்கும் எண்ணம்தான் நம்முடைய இருதயத்திலே இருக்கும். இதனால் தேவன் நம்மிலே வைத்திருக்கிற தேவ திட்டம் நிறைவேறாது. அது நிறைவேறுவதற்கு நாமே தடையாய் போய்விடுவோம். ஆகவே நாம் கடந்து வந்த பாதைகளை மறந்து விடுவோம். மறப்பதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் நமது பக்கத்தில் அராவிட்டால் அவர்கள் நம்மை உயிரோடே விழுங்கியிருப்பார்கள் என்று வேத வார்த்தையின்படி நமக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே தேவன் நம் பட்சத்தில் இருந்ததினால்தான் இன்றும் நம்முடைய திரி அணைந்து போகாமல் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் நின்று கொண்டு இருக்கிறோம். தேவன் நம்மை உயர்த்த வேண்டுமென்றால் இந்த யோசேப்பை போல நாமும் மறக்கிறவர்களாக, மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். யோசேப்புடைய வாழ்க்கையிலே அவன் தனக்கு தேவன் வெளிப்படுத்தின தரிசனத்தை தன்னுடைய குடும்பத்தாரின் மத்தியிலே சொல்லும் பொழுது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எல்லாரும் அவனுக்கு விரோதமாய் எரிச்சலானார்கள். அவனுடைய முடிவு எப்பொழுது இருக்கும் என்று அந்த வாய்ப்புக்காக காத்திருந்தார்கள். தகப்பன் கொடுத்த நன்மையான அந்த பலவர்ண அங்கியை கிழித்து எறிந்தார்கள். எனக்கும் வேண்டாம் உனக்கும் வேண்டாம் என்று அவனை விற்றார்கள். அவனுக்கு ஒரு மதிப்பை நிர்ணயிக்கிறார்கள், 20 வெள்ளிக்காசு என்று. இது எல்லாம் இந்த யோசேப்பாவால் மறக்க முடியாதுதான். ஆனாலும் தேவன் மறக்கும்படி அவனுக்கு ஒரு நன்மையை செய்தார், அவனை உயர்த்தினார். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்திலே, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லுகிறான். தேவன் என்ன செய்தார் அப்படி என்று கேட்போமானால், அவன் எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிகாரியாக்கினான். குடும்பத்தாரால் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருந்தவன் இப்பொழுது தேசம் ஏற்றுக்கொள்ளுகிறது. அவனைப் போல தேவ ஆவியை பெற்ற ஞானமும் விவேகமும் உள்ள மனுஷன் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அவன் அங்கு உயர்த்தி வைக்கப்படுகிறான். ராஜ வஸ்திரம் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆகவே அவனுடைய வார்த்தை இல்லாமல் அங்கு காலாவது கையையாவது யாரும் அசைக்க முடியாது என்ற அளவிற்கு அவன் உயர்த்தப்படுகிறான். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, முட்செடிக்கு பதில் தேவதாரு விருட்சம் இருக்கும், அது நித்திய அடையாளமாக இருக்கும் என்று வாசிக்கிறோம். நம்மை இவர்கள் மத்தியிலே தேவன் அடையாளமாக அற்புதமாக நிலைநிறுத்த வேண்டுமென்றால், நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் தேவன் நம்மை உயர்த்த வேண்டுமென்றால் நாம் கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். நமக்கு விரோதமாய் எழும்புகிற கொடுமையான மனுஷர்களை நாம் மன்னிப்போம். அப்பொழுது தேவ சமாதானத்தையும் தேவ இரக்கத்தையும் நாம் பெற்றுக்கொள்வோம். சங்கீதக்காரன் சொன்னது போல, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருடங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று சொன்னது போல தேவன் நம்மை மகிழ்ச்சியின் ஆவியினால் நிரப்புவார். நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் தேவன் நம்மை உயர்த்தி அந்த மனுஷனுக்கு நம்மை தப்புவித்து தேவ திட்டத்தை நம்மேலே நிறைவேற்றுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவனை உயர்த்தினேன் இந்த வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய உன்னத நோக்கத்திற்காக தெரிந்தெடுத்திருக்கிறீரே, அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மத்தியிலே கர்த்தர் எங்கள் தலைகளை உயர்த்துவீராக. ஆண்டவரே, எல்லா சத்துருவின் கிரியைகளுக்கும் எங்களை தப்புவித்து தேவ திட்டத்தை நிறைவேற்றுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.